வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடாமல் மக்கள் உயிரோடு அரசு விளையாடி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி திரு எதிர்கட்சி தலைவர் திரு இபிஎஸ் அவர்களோட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவதுங்க, ஆஹ் இந்த கோயம்புத்தூர் மாணவியுடைய கற்பழிப்பு விஷயத்துல பாத்தீங்கன்னா, ஆஹ் அந்த ஒரு முக்கியமான இடத்துல, கல்லூரிகள் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல, ஒரு ஹப்பா இருக்கக்கூடிய இடத்துல, கோயம்புத்தூர்ல கல்லூரிகளோட ஹப்புன்னு சொல்லுவோம் அந்த இடத்த, என்ன அந்த அவினாசி ரோடுங்கிறது. அங்கே ஒரு ஏர்போர்ட்டுக்கு பின்புறமே, கோயம்புத்தூரோட ஏர்போர்ட்டுக்கு பின்புறமே அப்படி ஒரு சம்பவம். அதுவும் வந்து பத்து நாற்பதுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மீட்கப்பட்டதா சொல்லப்படுற நேரம் நாலு மணி, ஏறத்தாழ ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேல அந்த மொத்தம். அப்ப அந்த அஞ்சு மணி நேரத்துக்குள்ள ஒரு பெட்ரோல் ரவுண்ட் போயிருந்தா அந்த குற்றம் வந்து நடந்திருக்காது, அல்லது நடந்தது குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான் இது. இதுல காவல்துறை தரப்புல அந்த அந்த கோயம்புத்தூர் மாநகர கமிஷனர் வந்து அந்த பெண்ணை வந்து நான் காவல்துறை மீட்டதா சொல்றாங்க. ஆனா உண்மை சம்பவம் வந்து வேற ஒரு விதமா இருக்குது. அதை வந்து செய்தி நாளேடுல, இந்து பத்திரிகையில அஞ்சாம் தேதி ஆங்கில நாளேட்டுல வந்துருது. என்ன வந்துருதுன்னா, அந்த பெண்ணே தப்பிச்சு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய வீடுகள், அருகில் இருக்கிற வீடுகளில் போய் கதவை தட்டி அப்புறம் பெல் அடிச்சு பார்த்து அவங்க திறக்கலான்னு பிறகு மோட்டர் போட்டு பார்த்துருக்காங்க. அதன் பிறகு அவங்க திறக்கலான்னு அப்புறம் மே மாடி மேலே ஏறி போய் அந்த குடும்பத்தோட உதவி கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த குடும்பத்தை சே குடும்பத்தை சேர்ந்தவங்க மற்றவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள ஒரு எட்டு குடும்பம் வந்து அந்த உதவி செஞ்சிருக்காங்க. அவர்கள் தான் காவல்துறை வர வச்சு ஒப்படைச்சிருக்காங்க அப்படிங்கிறது செய்தியா இருக்கு. ஏன்னா அந்த பத்திரிகையிலும் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்ப ஏன் வந்து உண்மை ஒன்றாக இருக்கும் போது ஏன் வந்து மாத்தி சொல்லணும்? அப்ப காவல்துறை மீது வந்து குற்றச்சாட்டு இல்லை. ஆனால் காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, மேல இருந்து வரக்கூடிய உத்தரவுகளை, அது கட்சியுடைய தலைமையா இருக்கலாம், ஆளுங்கட்சியுடைய தலைமையா இருக்கலாம், அங்கிருந்து வரக்கூடிய உத்தரவுகளை கேட்கின்ற அரசாகத்தான் காவல்துறை இருக்க முடியும். என்ன ஏன்னா ஒரு அரசு அரசு அதிகாரி வந்து மேல இருந்து சொல்லக்கூடிய உத்தரவுகளை ஒரு எஸ்பிகிட்டயோ இல்லை டிஎஸ்பிகிட்டயோ அல்லது ஒரு கலெக்டர்கிட்டயோ ஸோ அவர்கள் சொல்லுகிற உத்தரவு வேணுமோ அதை அதை வழிமொழிஞ்சுதான் ஒரு விஷயத்தை பேச முடியும். அப்படிதான் நம்ம அதை பார்க்கற மாதிரி. இது வந்து அந்த கமிஷனர் சொன்ன வார்த்தைன்னு நம்ம அதை பார்க்கக்கூடாது. என்ன கமிஷனர் சொல்லியிருக்காரு, என்ன என்ன சொல்ல போனா அவர் ஒரு ஸ்பீக்கர், அவ்வளவுதான்.
ம்
பட் வெளியில இருந்து வந்திருக்கு அந்த. அப்ப அதை தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதை தான் இங்க எடப்பாடியாரும் குறிப்பிட்டதா நான் நினைக்கிறேன். ஏன்னா சட்டம் மூலமே அவர் சுதந்திரமாக செயல்பட விடலை அப்படிங்கிறதான். ஏன்னா நிறைய சம்பவங்கள் இது வந்து இன்னைக்கு நேற்று ஒண்ணு அப்படின்லாம் நடக்கல சார். ஒரு காவல்துறை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய முதல்வர் அவர் அதிகாரத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தா அவர் இருக்கும்போது வெளிமாநிலத்திலிருந்து விவசாய விவசாயம் செஞ்சு தக்காளி வியாபாரம் பண்ண வந்த தாயும் மகளுமான மகளை திருவண்ணாமலையில இரண்டு காவலர்களை கற்பழிச்ச இது வரலாற்றிலே மிக அசிங்கம். எப்படி தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்னு சொல்லிட்டு இது மிகப்பெரிய தலைகுனிவா போயிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு இது மிகப்பெரிய தலைவர். ஆந்திராவை போய் செய்தானவன் ஆந்திராவில போய் அதை பேசிக்குவானா பேசிக்க மாட்டானா? அந்த இப்ப அது இதா செய்தி அங்க வருமா வராதா? அப்ப தமிழ்நாட்டுக்கு அசிங்கமா அசிங்கம் இல்லையா? ஆக ஒரு காவல்துறையை ஈடுபட்டது. ஏங்க இது நான் என்ன சொல்றேன்னா, திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் பெண் காவலர்களையே வன்முறைக்குள்ளாக்குனாங்க, பாலியல் சீண்டல்களுக்குள்ளாக்குனாங்க. அப்படி உள்ளாக்கின வீடியோக்களை வந்துச்சு. விருகம்பாக்கத்துல நடந்த பொதுக்கூட்டத்தில், திமுக பொதுக்கூட்டத்தில் கனிமொழி அவர்கள் கலந்துகிட்ட பொதுக்கூட்டத்தில் அவங்க இந்த மாதிரி வீடியோ காட்சியோட என்ன செய்தி வெளியிட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், திமுக சேர்ந்தவர்கள். அதாவது பெண் காவலர்களை தொந்தரவு செஞ்சு என்ன.
இதுல இன்னொன்னு முக்கியமானது, சில நாட்களுக்கு முன்பு திருச்சிக்கு சென்ற திரு சிஎம் அவர்கள் அவர் இருக்கும் போதே அது ஒன்றரை கிலோமீட்டர்ல வந்து ஒரு காவலர் குடியிருப்புல வந்து கொலை செய்யப்படுறார் ஒரு நபர்.
ஆமா, அவங்க ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ள ரேடியேஷன் இருக்குன்னா, கொலை நடந்த இடத்துக்கு இடத்துல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ரேடியேஷன் இருக்குன்னா, இப்ப என்னன்னா ஒரு கொலை நடக்கணும் திட்டமிடுவாங்கல்ல, ஐயோ இன்னைக்கு சிஎம் வராங்க, பந்தோபஸ்து அதிகமா இருக்கும், போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், இன்னைக்கு வேணான்னு ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல. அப்ப அப்படி முடிவு எடுக்காம அன்னைக்கே சிஎம் இருந்தாலும் பரவாயில்லன்னு செய்யற அந்த துணிச்சல் வருதுன்னா எப்படி எடுத்தாலும் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா அந்த குற்றவாளிகளுக்கு தெரியுதுன்னு நம்ம அதை எடுத்துக்கணும். ஆஹ் அவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு அந்த சம்பந்தப்பட்ட நபர் ஓடி வந்து போலீஸ் குவார்டர்ஸ்ல புகுந்து, அதுல ஒரு எஸ்ஐயோட சிறப்பு எஸ்ஐயோட வீட்டுல செல்வராஜங்கிற ஒரு வீட்டுல புகுந்து தஞ்சம் புகுந்திருக்காரு. அந்த தஞ்சம் புகுந்தவரை ஆஹ் கதவை சாத்த முயற்சி பண்ணிருக்காரு. அந்த ச சம்பந்தப்பட்ட எஸ்ஐ நல்வாய்ப்பா அங்க இருந்திருக்காரு. அந்த நேரத்துல சாத்த முயற்சி பண்ணி முடியல, அவனுக்கு பின்னாடியே ஓடி வந்திருக்காரு. கதவை தட்டிருக்காரு. அனைவரும் ஆயுதத்துடன், அஞ்சு பேருமே ஆயுதத்தோட இருந்ததுனால ஆஹ் ஒன்றும் பண்ண முடியல. வெறும் ஏன்னா மனைவியும் மகளும் இருக்கிறாரு, அவரால் ஒன்றும் உதவ முடியல. ஆனா வெட்டி கொலை பண்ணி அவனுக்கு தப்பிச்சு போகும்போது சத்தம் போட்டு அப்புறம் அங்கே போலீஸ் குவார்டர்ஸ்னால எல்லாருமே காவலர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்கனால ஆஹ் அந்த அஞ்சு பேர்ல கல்லை கல்லை வீசி தாக்கி அந்த அஞ்சுல ஒரு குற்றவாளியை பிடிச்சிருக்காங்க. ஏதோ அந்த இறந்து போன விரல் காவல் இந்த போலீஸ் குவார்டர்ஸ்னால கொஞ்சம் நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கும்னு நினைச்சு வந்தார் இல்லையா, அதுல ஓரளவுக்கு நான் நடந்திருக்குன்னு நினைப்பேன். ஏன்னா ஆஹ் குறைந்தபட்சம் அஞ்சுல ஒரு குற்றவாளியை ஸ்பாட்டிலே பிடிச்சிருக்கிறதுனால. ஆஹ் இப்படி என்ன இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னா, முதல்வர் வருகின்ற நாளே ஒரு குற்றவாளிகள் ஒரு ஒரு கொலை செய்யலாம்னு திட்டமிட மாட்டாங்க. ஐயோ இன்னைக்கு வந்து போலீஸ் பந்தோபஸ்துனா முதல் நாள் இரவுல இருந்தே ராத்திரில இருந்தே ரவுண்ட்ஸ் இருக்கும், வாகன சோதனை இருக்கும், என்ன முதல் நாள் ராத்திரி சோதனை இருக்கும். இப்படி தொடர்ந்து சோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவர் வரப்போறதுனால ஒயின் ஷாப்பு அதெல்லாம் பிளாக்ல இருக்கிறதெல்லாம் நிறுத்தப்படுவாங்க. இன்னும் அதெல்லாம் நடக்கக்கூடாது, சிஎம் நாளைக்கு இங்க வரப்போறாங்க அப்படின்னு அந்த ஊரே மொத்த மாவட்டமே அப்படி இருக்கும்.
ஆமா,
இது வந்து யதார்த்த நடைமுறை. இது இப்படிப்பட்ட நடைமுறை இருக்கக்கூடிய இடத்தில் எப்படி நடந்துச்சுங்கிறதா நம்ம கேள்வி, வேற ஒண்ணும் இல்லை. ஏன் வந்து வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரேடியேஷன்ல வந்து ஏன் தப்பு நடக்காதா அப்படின்லாம் இல்லை. ஏன் தப்பு நடக்காதுன்னா அன்னைக்கு மாவட்டமே தொடர்ச்சி ஜல்லடை போட்டு சலிச்சு வச்சிருப்பாங்க காவல்துறை.
அலர்ட்ல இருக்காங்க புரோட்டோகால் பிரகாரம்.
என்ன அப்படி இருக்கிற இடத்துல எப்படி நடந்துச்சு? அப்ப எப்படி அப்படி நடக்கிற அளவுக்கு அவங்க தைரியம் உள்ளவர்களாக குற்றவாளிகள் இருக்கிறாங்கன்னா அப்ப நம்ம இதற்கு முன்னாடி நடந்த குற்றங்களின் நடவடிக்கை சரியாக எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத அவங்க கருத்துல எடுத்துக்கணும்.
எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் திரு சிஎம் அவர்கள் தன் துறை சார்ந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தமாக இதுவரைக்கும் வாய் திறக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன?
சார்? இது அதுதான் சார் சொல்றது. ஒரு மாணவி அண்ணா பல்கலை வளாகத்திற்குள் சென்று தன் கட்சியை சேர்ந்தவர் அல்லது தன் கட்சி ஆதரவாளர் ஆதரவாளர் கற்பழிக்கப்பட்டாங்க. அந்த கற்பழிக்க பெண்ணினுடைய விவரத்தை பாதுகாக்க கூட தவறி அந்த எஃப்ஐஆர்ல கொடுத்த டீட்டெயில்ஸ், அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ், பேரு, அத்தனை விவரத்தையும் ஊடகங்களை வெளியே வந்துச்சு. அப்ப பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூட அதை கேள்வி எழுப்பினார், எப்படி இந்த எஃப்ஐஆர் வந்து அவர் காவல்துறைங்கிற ஊழ அதிகாரியா இருந்ததுனால அந்த விவரம் அவருக்கு தெரியும், அப்படிலாம் ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயங்களால அதை மீறி அவர்கள் செஞ்சாருங்கிற அந்த விஷயத்தை தான் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன் அப்படி கூட செஞ்சதுனால அந்த ஞானசேகரன் கைது செய்யப்பட்டதுனால எல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது சார். என்னன்னாங்க, அவை சேர்ந்தவர்கள் நடந்த கூட்டத்துல பெண் காவலர்களையே பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு. என்ன கட்சி நிர்வாகிகள். இப்ப இந்த மதுரையில ஒரு சம்பவம், உதவி அரசு உதவி பெறும் பள்ளியுடைய ஆசிரியர் தன்னிட்ட படிச்ச மாணவிய என்ன அந்த மாணவிய ஆபாச ப படங்களை காட்டி என்ன அந்த பெண்ணை மிரட்டி பாலியல் சீண்டலுக்கு ஈடுபட்டிருக்காரு. ஏன்னா மிகப்பெரிய போராட்டத்தின் தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. என்ன இப்படியான விஷயங்கள் இந்த ஆட்சியில் தொடர்ச்சியா நடக்குதுன்னா, முதல்ல இப்படி ஒரு சம்பவம் அதிமுக ஆட்சியில் நடந்தா என்ன நடக்கும்னா, உடனே எஸ்பி மாத்துறது, டிஎஸ்பி மாத்துறது ஒண்ணு, சம்பந்தப்பட்ட அதிகாரி கைது செஞ்சு அரசு எந்த உதவியும் செய்யாது.
ஆமா,
என்ன எல்லாமே சம்பளம் கூட டிலே பண்ணுவாங்க. நான் சம்பளம் கூட இல்லை, ஏன்னா அந்த அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்தப்ப காவல்துறை சார்ந்தவர்கள் பேசி நான் பார்க்கப்பட்டிருக்கேன். என்ன ஏன்னா என் குடும்பத்துல எஸ்ஐ எல்லாம் இருக்காங்க, என் குடும்பத்துல எஸ்ஐ முன்னா ரிட்டையர் ஆன எஸ்ஐ இருக்காங்க, இப்ப எஸ்ஐயா இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா என் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் என்ன என்னுடைய சொந்தங்களே. ஆக இவர்களெல்லாம் சொல்லுவாங்க, இப்பெல்லாம் நாங்கள் ஒரு நடைமுறை வச்சிருப்பாங்க இதெல்லாம். ஏன்னா எங்களுக்கு வந்து நீங்க சாதாரண மற்றவர்கள் குற்றம் செய்யறதுக்கும் காவல்துறை சேர்ந்தவர்கள் குற்றத்தில் ஈடுபடுறதுக்கும் ரொம்ப இது. ஏன்னா ஒரு லோன் எடுத்துட்டு வசூல் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. லோன் எடுத்துட்டு அதை கட்டலைன்னா எங்களுக்கு எவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட் இருக்குங்கிற எங்களுக்கு தான் தெரியும், அவ்வளவு பாதிப்பு இருக்கும் எங்களுக்கு. அப்படி ஒரு லோன் விஷயத்துக்கே அப்படி வந்து சட்டம் ஒழுங்கு விஷயத்துக்கு கற்பழிப்பு பலாத்காரம் போன்ற விஷயங்களுக்கு எப்படி நடவடிக்கை இருக்கும்? ஆக மிக கடுமையாக இருக்கும். ஆனால் இதையெல்லாம் மீறிதான் இவர்கள் செய்கிறார்கள்னா அரசு, இந்த அரசு இப்ப இருக்கிற ஆளுங்கிற அரசு நம்மள மீது நடவடிக்கை எடுக்காதுங்கிற ஒரு துணிச்சல் தான் அவர்களுக்கு அப்படிங்கிறதா இது ஒவ்வொரு இடத்தையும் வெட்ட வெளிச்சமா தெரியுது. தெரியுறதுனாலதான் சார் சென்னை மாநகர்ல மட்டுமே ஒரு நாளொன்றுக்கும் இதா பதிவாகுது, வாரம் ஒரு செய்திகள் பெரிய செய்தியா வெளியே வருது. என்ன இப்ப இதுதான் வந்து நம்ம அச்சத்துக்குரிய விஷயமா இருக்கு. அதுலயும் போதைப் பொருள் இருக்கு இல்லையா, எல்லா வகையான போதைப் பொருளும் என்ன வெறும் கஞ்சா மட்டும் இல்லாம கஞ்சாவே உணவுப் பொருள்ல கிடைக்குது. என்ன ஆம்லேட்ல, சாக்லேட்ல அப்படின்னு ஹெராயின் போன்ற இன்னும் வந்து ஊசிகள், இப்படி எல்லாம் நிறைய விஷயம் கிடைக்குது. ஏன்னா கட்சி திமுகவின் கட்சியுடைய நிர்வாகிகள் செய்யறாங்க. ஜாபர் சாதிக் யாரு? ஜாபர் சாதிக் திமுக சேர்ந்த நிர்வாகி. அவர் கைது செய்யப்பட்டாரா? இந்த அமீர் கூட எல்லாம் இருக்கிற மாதிரி புகைப்படம் வந்துச்சு அவருக்கு.
ஆமா,
என்ன அவர் என்ன பண்றாரு? உதயநிதியுடைய ம மனைவியான கிருத்தியாவுடைய
இயக்கத்துல படம்.
இயக்கத்துல படம் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொடியூசர் அவர், என்ன ஒரு முதலீட்டாளர்.
ஆமா
அப்ப இந்த அளவுக்கு அந்த குடும்பத்தோட நெருக்கமா இருக்கிறவரு இன்னைக்கு ஒரு வெளியே வந்தார், ஜாமீன்ல வெளியே வந்து வெளியே தான் இருக்காருன்னு வச்சுங்க. அப்ப எப்படி இருக்கு பாருங்க அந்த நெட்வொர்க். அப்ப திமுக, அதாவது நீங்க என்ன இதே வேற ஒரு கட்சி இதுல இருந்து அப்படின்னு ஒண்ணு நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்?
ஆமா
என்ன சம்பந்தப்பட்ட இது வரைக்கும் வெளியே வந்திருக்க மாட்டாரு. அடிப்படை உறுப்பினர் அத்தனையும் நீக்கி இருப்பாங்க. ஆஹ் தமிழகம் முழுக்கவும் அது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கும். ஆனா இவர்கள் கட்சியினால அப்படி அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லாம ஒரு பேரளவுக்கு அன்றைய நாட்கள் ஒரு ஒரு வாரம் பத்து நாளோட அது முடிஞ்சு போன சம்பவமா இருக்கு. இன்னைக்கு ஜாபர் சாதிக் என்னவா இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. உள்ள இருக்காரா வெளியே இருக்காரு, ஜாமீன்ல வெளியே வந்துட்டார், வெளியே தான் இருக்காரு.
ஆமா.
ஆக இப்படி அவர் வெளியே இருக்காரு கூட மத்தவங்களுக்கு தெரியாது. ஆனா அதே வந்து அவர்கள் ஆட்சியில இல்லாம எதிர்கட்சி திமுக பொறுத்த வரைக்கும் எனக்கு எதிர்கட்சியா தான் சார், எதிர்கட்சியா தான் நல்லா வேலை பார்ப்பாங்க சார். அவங்க ஆளுங்கட்சியான வேலை பார்க்க மாட்டாங்க சார். என்ன இது வந்து நான் கண்ணூடாக பார்த்தது.
துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து சில நாட்களுக்கு முன்பு வந்து எதிர்கட்சி தலைவரை பத்தி என்ன சொல்றாருன்னா, அவருக்கு காரும் காலும் தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை போட்டாரு. அந்த செய்திக்கு வந்து திரு இபிஎஸ் கேள்வி கேட்கும் போது, ஏங்க தனிப்பட்ட விமர்சனம் எதுக்கு, என்னுடைய ஆட்சியை பத்தி விமர்சனம் பண்ணுங்க, அதுல என்ன குறையோ அதை சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாரு. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
ஐயோ, எடப்பாடியார் பெருந்தன்மையாக அதை சொல்லுகிறார். நம்ம அதை அந்த அடிப்படையில் பார்ப்போம். அதே சமயத்துல இதே தேர்தல் பிரச்சாரத்தில் ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் பிரச்சாரத்தில் ஆ ராசா அவர்கள் என்ன பல்வேறு பகுத்தறிவு சிந்தனைகளை பேசக்கூடிய ஆ ராசா அவர்கள் அவர் தாயை ஒப்பிட்டு, அதாவது எட எடப்பாடியுடைய தாயை விமர்சனிச்சு பேசினாரு. அது எடப்பாடியும் மிக மனவருத்தத்தோடு பேசினார் தேர்தல் பிரச்சார நேரத்துல. இப்படி ரொம்ப மோசமா பேசுகிற ஒரு கட்சியாக தான் இருக்கு. ஆனா அந்த காலில் விழுறதை பத்தி உதயநிதி எப்படி பேசுறான்னு எனக்கு தெரியல. அவர் நிறைய விஷயம் மறந்துடுவாரு. ஏன்னா அவருக்கு வந்து செலக்டிவ் அம்னிஷியா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் காலில் விழுந்தது ஆ ராசா, ஒரு பகுத்தறிவு சிந்தனை பேசுகிற ஆ ராசா அவர்கள் டூ ஜி வழக்குல ராஜாத்தி அம்மாவின் காலில் விழுந்தாரா இல்லையா? ஒண்ணு. சரிங்க. துரை ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதி எம்பி, தொடர்ந்து மூணு பீரியடா எம்பியா இருக்கக்கூடியவர். இந்த நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே பொன்முடிய மனைவியான விசாலாட்சி பொன்முடியின் காலில் விழுந்தார். அவரும் பகுத்தறிவு சிந்தனை பேசுறார். காலில் விடுறதா தப்புன்னு சொல்றவங்க, நான் யார் யாராலும் உதாரணம் சொல்லலாம், ஒரு மாவட்டத்துல சொல்லலாம், இப்படிலாம் சொல்லலாம், இதெல்லாம் வேற விஷயம். உதயநிதி காலில் விழுந்தார், அவரோட வயசுல பெரியவர், என்ன திமுக உடைய எம்எல்ஏ, அவர் சிட்டிங் எம்எல்ஏ.
ஆமா
இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, முற்போக்கு பேசுகிற துரை ரவிக்குமார் மாற்று கட்சி சேர்ந்தவர், உங்க கட்சியுடைய மாவட்ட செயலருடைய மனைவியின் காலில் விழுந்தாங்க. மனைவியின் காலில் பகுத்தறிவு சிந்தனை பேசுகிற துணை பொதுச்செயலாளர் இருக்கிற ஆ ராசா அவர்கள் டூ ஜி வழக்கு நடந்து கொண்டிருந்த சமயத்தில் ராசாத்தி அம்மாவின் காலில் விழுந்தார். பத்திரிகைகள் மிகப்பெரிய அளவுக்கு விமர்சிக்கப்பட்டுச்சு. என்ன டூ ஜி வழக்கு வந்து காப்பாத்துன்னு காதல விழுறா காலில் விழுறாரா அப்படின்னு கூட விமர்சனம் அப்ப பேசப்பட்டுச்சு பெரிய அளவுக்கு. இது ஒண்ணு. அப்புறம் இவர் உதயநிதியுடைய காலிலேயே அவரை விட மூத்தவர் காலில் விழுந்தார். அப்ப இப்படி இவ்வளவு சம்பவம் காலில் விழுந்த சம்பவம் இவங்க கட்சியிலே இருக்குது. தன் முதுகோ பார்க்காம எதுக்கு வந்து எடப்பாடி சொல்றாருன்னு அது வந்து எடப்பாடி இதை வந்து மிக சாதாரணமாக கடந்து செல்கிறார். இது என்னுடைய பணியை பத்தி பேசுங்க, தனிப்பட்ட விமர்சனம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மே தலைமையில் இருக்கக்கூடியவர்கள் காலில் விழுந்து ஒரு நன்றி கடன் செலுத்துவது என்பது அவர்கள் கட்சியிலுமே அது நடக்குது. அது என்னமோ நடக்காத மாதிரி வந்து பேசுறதுங்கிறது இது ஒரு ஒரு உண்மையை மறைத்து பொய் பேசுகிற ஒரு கூட்டணி, ஒரு கூட்டம் தான் இந்த திமுக கட்சி அப்படிங்கிறத உதயநிதி பேச்சுல இருந்து தெரியுது சார்.
திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திரு இபிஎஸ் அவரோட வழிகாட்டுதலோடு இந்த தேர்தலை சந்திச்சா இருநூத்தி பத்து இடங்கள் வந்து நம்ம வெல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதே சமயத்துல என்னன்னா, இவர் பொதுச் செயலாளராக ஆன பின்னாடி எல்லா தேர்தலும் ஆல்மோஸ்ட் வந்து அவர் தோல்வியை சந்திச்சிருக்காரு. அப்படிங்கும்போது இருநூத்தி பத்து தொகுதி ஜெயிக்கிறதுக்கான பிளான் என்ன, அதுக்கான சூழல் அமைஞ்சிருக்கிறதா?
ரெண்டாயிரத்தி பதினாறில் புரட்சி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு வந்து பொறுப்பேற்றாருங்க. அவர் ஆட்சி அதிகாரத்திலேயே இருக்க முடியாது, ஆறு மாசம் அவருடைய ஆட்சி நீடிக்காது அப்படிங்கும்போது ஏறத்தாழ நாலரை ஆண்டுகள் என்ன, அதாவது அந்த ஆட்சியினுடைய கடைசி நாள் வரைக்கும் அவர் முதல்வர் சீட்ல உட்கார்ந்துட்டு அமர்ந்துட்டு தான் போனாரு. சொந்த கட்சிக்காரர்கள் அவர்களே அந்த நாலு நாற்காலி இருக்கணும், நாற்காலிக்கு நாலு கால் இருக்குன்னா ஒரு காலை ஓபிஎஸும் ஒரு கால் டிடிவியும் ஒரு காலை இன்னும் வேறு வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களோ எதிர்கட்சிகளோ புடுங்கிதான் பார்த்தாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல. அவர் ஆட்சியில் அமர்ந்தார். என்ன தொடர்ச்சி தொடர்ந்து ஆட்சி செய்தார். எம்எல்ஏக்களே வாங்கினாங்க. இந்த முதல்ல டிடிவி ஒரு ஒரு சில எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போனாரு. அப்புறம் அப்ப ஓபிஎஸ் பிரச்சனை பண்ணாரு, ஓபிஎஸ் ஒரு நேரத்துல கூட்டிட்டு போனாரு. இப்படி ரெண்டு நடந்தும் கூட அவர் ஆட்சி ஆட்சி நிலைத்து நீடித்தார். அப்ப எந்த கட்சியுடைய துணை இல்லாம, அதாவது ஓபிஎஸ் கூட்டு போயிட்டாங்க, அப்ப வந்து டப்புன்னு ஒரு பாமக ஆதரவு எம்எல்ஏக்களோ இல்ல வேறு கட்சியுடைய காங்கிரஸ் ஆதரவு எம்எல்ஏக்களோ எங்களை ஆதரிச்சு எங்க ஆட்சி நிலைநிறுத்துறாங்கிற இடம் இல்லை. இது இந்தியா முழுக்க நடந்திருக்கு. இந்தியா முழுக்க உள்ள, அதாவது சிவசேனாக்கு என்ன நடந்துச்சு, சிவசேனாக்கு ஒரு பிரச்சனை யார் கூட வந்து நிக்கிறா, என்ன சரத்பவாருக்கு ஒரு பிரச்சனை யார் கூட வந்து நிக்கிறா, வேற கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து நிக்கிறாங்க.
ம்.
என்ன இதேதான் நிதிஷ்க்கு நடந்துச்சு என்ன பீகார்ல.
ம்.
என்ன இப்படி தொடர்ந்து வந்து நிக்கிற இடத்துல அதிமுகவுக்கு மட்டும்தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கும் போது தலைமை இவர்தான் அடையாளம் காட்டப்படாமல், ஒரு மாபெரும் தலைவி இறந்துட்டாங்க, அந்த கட்சியுடைய பிரதானமா இருக்கிறவங்க இறந்ததுக்கு பிறகு இவர்தான் தலைவர் அடையாளம் காட்டப்படாம அவரா வந்து அந்த இடத்த உட்கார்ந்து மக்கள் செல்வாக்கை நிரூபிச்சு கட்சிகளையும் அதிகாரத்தை நிரூபிச்சிருக்காருன்னா இது எங்கேயுமே நடக்குது. என்ன அந்த அளவுக்கு அப்ப ஆளுமை உள்ளவராக தான் நாம் பார்க்கிறோம். என்ன ஒண்ணு. அடுத்தது தேர்தலில் தொடர்ச்சியா ஒரு தோல்வி அப்படின்னா என்னென்ன தேர்தலில் தோல்வி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சட்டமன்ற தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் புரட்சித்தலைவர் அம்மா காலத்துலயே அறுபது சீட்டு தாங்க, இவர் அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சிருக்காரு. ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. இருபது லட்சம் வாக்குல தான் தோல்வி அடைஞ்சிருக்காரு. அந்த இருபது லட்சம் எங்க இருந்து போச்சு? டிடி ஒரு காலம் கொடுங்கனாரு சொன்னோமா, பத்து லட்சம் ஓட்டு அவர் எடுத்துட்டு போயிட்டாரு. என்ன அப்ப இந்த மாதிரியான ஃபேக்டர் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கோம். அதிமுக தொடர்ந்து பத்தாண்டு ஆட்சினா ஆட்சி செய்தவர்களுக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கும்ல இளைஞர்கள்ட்டையும் இவங்கள்ட்ட, அந்த மனநிலையும் ஒரு ஃபேக்டர் இருக்குது.
ஆமா.
அப்ப அந்த ஃபேக்டர்லாம் சேர்ந்து தான் தேர்தல் தோக்கடிச்சதே தவிர இந்த விஷயம் தான் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆக இதையெல்லாம் கவனத்துல வச்சுக்கிட்டு தான் அவர் ஒவ்வொன்றையும் காய் நகர்த்தினார். அவர் ரொம்ப தெளிவா சொல்றார். கூட்டணி பத்தி எல்லாம் பேசும்போது, ஏங்க நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்ப தேர்தல் அறிவிச்சேன், எப்ப கூட்டணி அறிவிச்சேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான். இருபத்தி ஒண்ணுல எப்ப அறிவிச்சேன், இருபத்தி நாலுல எப்ப அறிவிச்சேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான். அதனால தேர்தல் நடப்பதற்கு நெருக்கத்தில் தான் நான் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அதை சொல்றாருன்னா அது மிகப்பெரிய அரசியல் சாதுரியமாக நான் பார்க்கிறேன். ஏன் பார்க்கிறேன்னா அப்பதான் ஒவ்வொரு கட்சியும் பேசுகிற இடத்துக்கு வருவாங்க. இப்ப கூட பீகார் தேர்தல் நடந்துச்சுன்னா அதோட முடிவு வந்துச்சுன்னா நிலை மாறும், காங்கிரஸ் கூட கூட்டணிக்கு வரலாம், பிஜேபி வெளியே போகலாம்ங்கிற இடத்துல ஆனா அதிமுக கூட்டணிக்கு வரும்னு கூட பேசப்படுது இல்லையா?
ஆமா.
அப்ப இந்த இந்த பேசுபொருளா இருக்காதுல்ல. இப்ப இது பிஜேபியோடு மட்டும்தான் நாங்கள் கூட்டணி அப்படின்னு ஒரு இடத்த எடப்பாடியார் அறிவிச்சிட்டாருன்னா என்ன ஆகும்? அதை அப்படியே நின்றுடுமா?
ஆமா.
விஜயும் வரமாட்டாருங்கிற இடத்தெல்லாம் நிறுத்தல, என்ன பாத்துக்கலாம் அப்படிங்கிற இடத்தெல்லாம் விஜயும் நான் கூட்டணிக்கு அதிமுக வரமாட்டேன்லாம் சொல்லல. ஒவ்வொரு கட்சியும் தன் தலைமையை தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லும். அன்புமணி என்ன சொன்னாங்க? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி வேட்பாளர் போட்டாங்களா ரெண்டாயிரத்தி பதினாறுல?
ஆமா.
ஆனா இருபத்தி ஒண்ணுல திருப்பி அதிமுக கூட்டணி வந்தாங்களா? எப்படி அது நடந்துச்சு? சாத்தியமாச்சு? ராமதாஸ் சொன்னாரா நீரில் வரையும் இப்படி எல்லாம் ஒரு வசனம் சொன்னாரா?
ஆமா.
சொல்லி திருப்பி கூட்டணிக்கு திமுக கட்சி திராவிட கட்சியோட கூட்டணி தெளிவா அழுத்தம் திருத்தமா சொன்னாரா ராமதாஸ்? எப்படி திருப்பி வந்தாரு? ஆக அழுத்தம் திருத்தமா சொன்னவர்களே மாறி இருக்காங்க அரசியல்ல. அரசியல் வெற்றி தோல்விதான். திமுக மீசா காலத்தில் இந்திரா காந்தி எதிர்த்து நின்னாங்களா? காங்கிரஸ் எதிர்த்து நின்னாங்களா? எண்பது தேர்தலில் எம்ஜிஆர் ஆட்சியை காங்கிரசின் துணையோடு ஆட்சியை கலைக்க வச்சாங்களா? கலைக்க வச்சு திருப்பி தேர்தல் சந்திச்சு தோல்வி அடைஞ்சாங்க. மறுபடியும் எம்ஜிஆர் தான் வெற்றி பெற்றார். ஆக நிலைத்த எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லைங்கிறது போல தேர்தல் காட்சிகள் மாறும். அதைத்தான் எல்லாரை விட புத்திசாலித்தனமாக அதை திறந்து வச்சிருக்காரு ஓப்பனா. என்ன பேசுறதுக்கான நீங்க வந்து யார் வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இடமா தான் எடப்பாடியார் வச்சிருக்காரு. ஆக அவருடைய அந்த தேர்தல் யுத்திகளை கையாண்டால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது எஸ்பி வேலுமணி போன்ற மூத்தோர்கள் சொல்லுகிற வார்த்தையாகத்தான் நான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த ஒரு உள்ளாட்சி தேர்தலையும் ஒரு Parliament Election, பார்லிமெண்ட்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி ஏழு எம்பி வச்சிருந்த கட்சி சார். அதனால அது வந்து இல்லை அப்படின்னு நம்ம யாராலையும் மறுக்க முடியாது. இப்ப இருக்கிற தேர்தலில் இல்லைன்னா முன்னாடி நடந்த தேர்தல் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல சாரி ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக முப்பத்தேழு எம்பியை வெற்றி பெற்று பார்லிமெண்ட்டுக்கு இருந்துச்சு. அப்ப முப்பத்தேழு பேர் வெற்றி பெற்றதுனாலதான் மிக வலுவாக இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சாங்க. காவேரி விஷயத்தை அரசிதழ் வர வச்சாங்க. ஒரு சில அம்மார்களும் உண்ணாவிரதம் இருந்து ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு.
ஆமா
அப்புறம் அங்கே பார்லிமெண்ட்ல முப்பத்தேழு அதிமுக எம்பிக்களும் போராட்டம் பண்ணாங்க. தொடர்ச்சியா சட்ட பாராளுமன்றம் நடக்க விடாம கூச்சல் குழப்பமா இருந்துச்சு. அதன் பிறகுதான் இந்தியா முழுக்க தமிழகத்தை கவனித்து இப்படி ஒரு விஷயம் நடக்கிற நம்ம இது செய்யணும்னு அரசியல்ல காவேரி தீர்ப்பு வந்துச்சு என்ன தமிழகத்துக்கு சாதகமாக. ஆக இப்போ ஒரு விஷயம் செஞ்ச கட்சி இவர்கள் வந்து இப்ப நடக்கிற இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு இப்ப இவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல எதிர்கட்சியா கூட இல்லைல்ல, இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் வச்சிருந்தாங்க.
ஆமா
அப்ப அப்படி இருந்த திமுக நீங்க ஆளுங்கட்சியா வந்துச்சு என்ன. அப்ப அடுத்த காட்சிகள் மாறுமா? அது தொடர்ந்து ஆட்சி செஞ்ச வரலாறு வந்து இவங்களுக்கு கிடையாது திமுக பத்தாண்டுகள் தொடர்ச்சியா. ஆனா இது அண்ணா திமுக அது இருக்கு, தனிச்சு தனிச்சு திருப்பி திருப்பி மீண்டும் ஆண்டதை. அப்படிங்கும்போது மீண்டும் ஆட்சிக்கு வருவாங்க அப்படிங்கிறது அவரோட யுத்தி. ஆனா அந்த யுத்தியில கூட்டணி கூட இன்னும் வந்து யா இல்லாம திறந்த இதா வச்சிருக்காரு. அப்ப பிஜேபி கூட இருப்பாங்க நம்மளுடைய இது. ஆனால் தத்தரும் பேசலாங்கிற பேச வரலாம் மாத்தல. ஒருவேளை அவங்க வரலாம் கூட காங்கிரஸ் ஒரு டிமாண்டிங் பாயிண்டா வைக்கலாம்ல.
கண்டிப்பா.
திமுக எங்களுக்கு அறுபத்தி மூணு சீட்டு வாங்கணுங்க சார், அறுபத்தி மூணு சீட்டு வாங்கின போனது இருபத்தஞ்சு சீட்டு தான் வாங்கினாங்க என்ன.
ஆமா.
அப்ப அந்த எந்த இடத்த இறங்கி வந்திருக்காங்க. இப்ப மறுபடியும் வெற்றி பெற்றாங்கன்னா பீகார் தேர்தலையோ மற்ற விஷயங்கள் எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, சிறுபான்மை வாக்குகள் எங்களுக்கு இருக்கு, நாங்க இருக்கிறனால உங்களோட சிறுபான்மை வாக்கு வருது, அது உங்களுக்கு கிடைக்கலாம், நீங்க தோத்துருவீங்க இப்படி திமுக சொல்ல முடியுமா? சொல்லதன் அடிப்படையில அதிகாரத்தை இன்னும் கூடுதலாக அவர்கள் சுய சுவைக்க முடியும் முடியுமா? சீட்டு அதிகமா கேட்பாங்களா? அதுதான் வேலுமணி போன்ற மூத்த அரசியல் முதிய முதிர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள். எடப்பாடியின் பேச்சை கேளுங்கள். ஏன்னா தெளிவா சொல்றாருங்க, யாரையும் விமர்சிக்காதுங்க, யார திமுகவை தவிர யார் வேணாலும் எங்க வேணாலும் வரலாங்கிறது அவருடைய அர்த்தம். யாரையும் விமர்சிக்காதுன்னு அர்த்தம் என்ன? விஜய் நாளை கூட்டணிக்கு வரலாம், சீமான் கூட்டணிக்கு வரலாம், யார் வேணாலும் வரலாம். அவர்கள் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னவங்க தான் என்ன வந்திருக்காங்க. வரலாறு தான் நான் சொன்னேன். ராமதாஸ் வந்து ஏற்கனவே கூட்டணிக்கு வரமாட்டேன்னு வந்தாரு, முதல்வர் வேட்பாளர் நிறுத்தினவங்க வந்தாங்க, இருபத்தி பதினாறுல வேட்பாளர் நிறுத்துனாங்க, இப்ப இருபத்தி ஒண்ணுல கூட்டணிக்கு வந்தாங்க. இப்படி நிறைய நடந்திருக்கு. அதனால இதை ஒரு முடிவா எடுக்காதீங்க அப்படிங்கிறதான் தலைமை, அதாவது எடப்பாடியார் சொல்லுகிற இது. அதை கடைபிடிங்கன்னு அவர்களுக்கு அதை வழிமொழிஞ்சுதான் எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத என்னுடைய பார்வை சார்.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாக பதில் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.